நட்புடைய துரோகம் மட்டுமல்ல சாதாரணமான விஷயம். அடுத்தது பாருங்க, எத்தனையோ பேர், அதாவது குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய லைஃப், கணவன் மனைவியுடைய லைஃப். உண்மையிலே கணவன் மனைவியுடைய வாழ்க்கை என்றது சொல்ல போனால் ரகசியங்களுடைய பரிமாற்றம், ரகசியங்களுடைய பரிமாற்றம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் திருமண பந்தம் என்பது ஆக மினிமம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இவருக்கென்று சில கடமைகள் இருக்கி, உழைக்கணும், வீட்டில் வாழ வைக்கணும், ட்ரெஸ்ஸு கொடுக்கணும், நோய் நிவாரணங்களுக்கு பார்க்கணும், பொறுப்போடு இருக்கணும். மனைவி குடும்ப வாழ்க்கையில் இணைந்து கொள்ள வேண்டும், வீட்டை கவனிச்சுக்கொள்ளணும், வீட்டுடைய நம்பிக்கை கணவனுக்கு துரோகம் செய்யாமல் வாழணும். இதுதான் ஆக மினிமம். ஆனால் எல்லா குடும்பமும் அப்படி இல்லை, எல்லா குடும்பமும் அப்படி இல்லை. இன்றைக்கு பெரும்பாலும் குடும்ப வாழ்க்கை என்பது தியாகமுள்ள வாழ்க்கை நிறைய பேர் வாழ்க்கையில் அமைஞ்சிக்குது. அதாவது இது மினிமம். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா பிரச்சனை என்று வந்தா விவாகரத்து ஆகிக்கொள்ளலாம், பிரச்சனை என்று வந்தா விவாகரத்து. ஆனால் அப்படியா வாழ்றாங்க எல்லாரும்? இல்லை. அவளோட சொத்தெல்லாம் இவன்ட சொத்து, இவன்ட சொத்தெல்லாம் அவளோட சொத்து. இப்படி வாழ்றோமா இல்லையா? இவன்ட சொத்தெல்லாம் அவளோட சொத்து, அவளோட சொத்தெல்லாம் என்ட சொத்து, எனக்கும் உனக்கு என்ன பிரிவு என்று ஒரு இவருடைய டோட்டல் தொழிலுடைய முன்னேற்றத்துக்கும் மனைவியுடைய சைட்டில் பெரிய சப்போர்ட் என்ன செஞ்சிருக்கும், வழங்கப்பட்டிருக்கும் எனது மருமகன் என்று சொல்லி. இன்னும் சொல்ல போனா மனைவியை அவள் எவ்வளவு பல வகையில் நோய் என்ற பல பல பிரச்சனைகள் இருந்தாலும் சிலர் என்ன செஞ்சிருப்பாங்க, மனைவியுடைய வாழ்க்கையை தண்ட வாழ்க்கையா நினைச்சு அர்ப்பணம் செஞ்சு என்ன செஞ்சிருப்பான், அவளை உருவாக்கி இருப்பான். இது இது வந்து வெறும் திருமண வாழ்க்கை இல்லை. இது வந்து வெறும் திருமண வாழ்க்கை இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இருந்த வாழ்க்கை மாதிரி ஒரு வாழ்க்கை. என்ன துணை தாண்டிய வாழ்க்கை. இப்படி வாழ்க்கையோடு வாழ்ந்துட்டு எல்லா சந்தர்ப்பமும் அமைஞ்ச பின்னால துரோகம் செய்தால் அது எவ்வளவு பெரிய துரோகம். எப்படி சொத்தை எடுத்து எல்லாம் முன்னேறிட்டு வெளிநாட்டுக்கு ஓடிடுறது, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஃபோனும் இல்லை, ஒரு செய்தியும் இல்லை, எதுவும் இல்லை. கேள்விப்படும் என்ன, வேற என்னமோ கல்யாணம் முடிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான், வேற எங்கேயோ கல்யாணம் முடிச்சுட்டு வாழ்ந்துக்கிறான். யாரும் இல்லை, மனைவியோட எந்த தொடர்பும் இல்லை, மனைவியோட சொத்துக்கு எந்த விளக்கமும் இல்லை, அவங்க உருவாக்கினதுக்கு எந்த இதுவும் இல்லை, சிம்பிளா முடிச்சுட்டு இருந்துட்டு கேட்டா என்ன சொல்றான்னா, அவ வந்து ஒரு கொலிட்டி இல்லாத மனைவி. கொலிட்டி இல்லாத ஒரு மனைவி என்றா சொத்தை தூக்கிட்டு ஓடலாமா? ஐயோ, அப்ப நீ நல்ல குவாலிட்டியோ அது? நீ சொல்றத பார்த்தா யாராவது மோசமா இருந்தா எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சு ஓடுனா நல்ல பண்பு மாதிரி என்ன செய்யுது காட்டுறாங்க. இப்படி சொல்றவங்க இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க. அங்க பிள்ளைகள் கண்ணீரும் கவலையுமாக வாழக்கூடிய பேர். இதுக்கு பேர் திருமண முறிவல்ல. திருமண முறிவுன்னா நான் சொன்ன மாதிரி இருந்திருக்கணும். என்ன, அவங்களோட கடமை அவர் செஞ்சிருப்பார், இவரோட கடமை அவர் செஞ்சிருப்பாரு. இதுக்கிடையில பெரிய உறவு, பெரிய தியாகம், அங்கிருந்து சொத்து இங்கே வந்து, இங்கிருந்து சொத்து அங்க வந்து பெரிய ஒரு பரஸ்பரம் நடந்தாலும் என்னது நடந்திருக்காது. சீதனம் என்று வாங்கி ஊட்டையே அழிச்சிருப்பான் உனக்காக வேண்டி. எல்லாத்தையும் எடுத்துட்டு இவர் ஓடிடுறது. எதை எது இவரோட பேரில் எழுதி வைக்கலாம், நிலத்தை எழுதி வைக்கலாம், வாகனத்தை எழுதி வைக்கலாம், மனைவி மனைவியோட பேரில் எல்லாத்தையுமே எழுதி வைப்பான். நகையை சுருட்டிட்டு ஓடினாண்டா எப்படி இருக்கும்?
எடுத்துட்டு அவ பொருத்தம் இல்லாதவ அப்படி என்ன சொல்லி என்ன சொல்றது. கணவன் விஷயத்திலையும் அப்படி என்ன செய்யுது நடக்கிறது என்ன செய்யணும் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன நம்பிக்கை துரோகம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் இதெல்லாம் சாதாரண ஒரு முடிவாக என்ன செய்யாது, வந்து நிற்காது. இதெல்லாம் சாதாரணமாக நினைச்சிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சொத்தில் இழைக்கப்படுகின்ற அநியாயம் நாளை மறுமையில் ஒரு சாதாரண அநியாயமாக இருக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, முஜாஹிதுகளுடைய மனைவிகள், அதாவது ஜிஹாதில் போய் இஸ்லாத்துக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவருடைய மனைவிமார்கள் வீட்டில் தனியேறிப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த முஜாஹிதுகளுக்கு எதிராக துரோகம் யாராவது செய்தால் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா சொல்வான், இவரது அமல்களிலிருந்து உனக்கு என்னெல்லாம் எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துரு, உனக்கு எது விருப்பமோ அது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எதையாவது ஒன்றை அவர் விட்டு வைப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க. மறுமையுடைய நாளில் எதையாவது ஒன்றை அவர் விட்டு வைப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். ஏன் கேட்டாங்க? நாளை மறுமை என்பது ஒரு பாதிப்புக்குரிய ஒரு இடம். அந்த இடத்துல எந்த யாருடைய அமல் கிடைச்சாலும் நம்ம என்ன செய்வோம், ஏற்றுக்கொள்கின்ற நிலையில தான் அங்கே இருப்போம். இப்போ துரோகம் என்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறார்கள் எவ்வளவு மோசடியான ஒரு விஷயம் என்பது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, கணவன் மனைவிக்கு இடையில வாழுகிற நேரத்தில் கணவனுக்கென்று சில கடமைகள் உண்டு, அதை மாதிரி வாழ்ந்துட்டு போறது. மனைவிக்கென்று சில கடமைகள் உண்டு, அதை மாதிரி வாழ்ந்துட்டு போறது. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பிரிவு கிரிவென்று வந்தால் கூட பேச்சுவார்த்தைகளோடு முறையாக இஸ்லாம் சொல்கின்ற அமைப்பில் என்ன செஞ்சிடலாம், பிரிஞ்சிடலாம். ஆனால் நீனு நானும் ஒன்று தான், நம்ம ரெண்டும் சொர்க்கம் வரைக்கும் நம்மளோட பயணம் தான் என்றெல்லாம் சொல்லிட்டு சொத்தெல்லாம் எடுத்துட்டு பாஞ்சிட்டு விளங்கிட்டான். இது வந்து வாழ்க்கையா? இதுக்கு பேர் ஆ இஸ்லாத்துல தலாக் உண்டு, இஸ்லாத்துல தலாக் உண்டு. நீ தலாக் சொல்ற மாதிரியா வாழ்ந்தாய்? இஸ்லாத்துல தலாக் உண்டு உண்மை. இஸ்லாத்துல தலாக் உண்டுன்னா எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இஸ்லாம் வந்து பெண் பெண் வந்து ஹுல்ஆ கேட்கலாம். கேட்கிற நேரத்தை ஒரு நிபந்தனை வைக்குது. என்ன? அவர் தந்த மகரெல்லாம் என்ன செஞ்சிடணும், நீ திருப்பி கொடுத்துடணும். ஏன் வச்சுது அது? சந்தர்ப்பமாக இதை யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்றதுனால தான். ஆணுக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ கொடுத்த மகரெல்லாம் எதுவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது. ஆணுக்கு அந்த பெண்ணுக்கு கொடுத்திருந்தா அதுல நீ எதுவும் எடுக்கக்கூடாது, நீ விவாகரத்து பண்ணினேன்டா. அந்த பெண்ணு விவாகரத்து கேட்டா நீ மகரை கொடுத்துட்டு தான் என்ன செய்யணும், விவாகரத்து. பாருங்க, ஒரே விஷயம் மகர் தான், ஆண் எடுக்கக்கூடாது விவாகரத்து பண்ணா. பெண்ணுக்கு விவாகரத்து கேட்டால் ஆண் என்ன செய்யணும், அதை எடுக்கணும். என்ன காரணம்? சொத்து பறிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக ஹுல்ஆவை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. கல்யாணம் முடிக்கிறது, ஒரு ஏக்கர் காணி எழுதி கட்டுறது மகரண்ட பேரில், அதுக்கப்புறம் என்னது நான் ஹுல்லா கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தா இது சம்பாதிக்கிற ரூட்டா என்ன செஞ்சிடும், மாறிடும் என்பதனால இஸ்லாம் அதுக்குரிய வாசல் என்ன செய்யுது, மூடுது. அப்ப இஸ்லாம் அதுல இவ்வளவு பெரிய துரோகங்களை தடுக்குது, தடுத்த அமைப்புல வச்சிருக்கு. புரிஞ்சு கொள்றோமா? இல்லை. இதனால் அன்புள்ள எப்பொழுதும் இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்துட்டா கணவனுக்குரிய கடமை என்ன, மனைவிக்கு கடமை என்ன, இஸ்லாமிய வாழ்க்கை வாழ்ந்துட்டா இந்த பிரச்சனை வராது. ஆனா அப்படி வாழ்றது இல்லை எல்லாரும். அப்படி என்ன செய்யறது இல்லை, வாழ்றது இல்லை என்பதனால தான் இவ்வளவு துரோகங்களை இந்த சமுதாயத்தை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர், நான் சொல்ற விஷயம் ஒன்று ரெண்டு அல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை விட கேவலமான துரோகங்கள்லாம் இருக்குது. மனைவியை தான் உண்டு உழைப்பு கஷ்டத்தெல்லாம் சொல்லி வெக்கங்கெட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன உழைப்பு கஷ்டமெல்லாம் சொல்லி இப்போ சரி நம்ம நிலைமை பார்த்தியா, நீனும் ஒரு வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சியன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும், மனைவி வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிடுறது. இவர் அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு அவரோட தங்கச்சியோட திருமணம் நடக்கல சமுதாயத்தில். திருமணம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிற அவன் அனுப்புற பணத்தை இவளுக்கும் செலவழிச்சுக்கு அவனுக்கும் செலவழிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான். இதை விட ஒரு கேவலமும் இதை விட ஒரு துரோகம் உலகத்தில் இருக்குமா? வாழ்ந்து கண்டிருக்கிறான். கடைசியில் வந்த மனைவி வீட்டுக்கு வந்து பார்த்தா கேள்விப்பட்டு வீட்டுக்கு வந்து இறங்குறான். என்னடா செய்யறது இப்ப, என்ன செய்யறது? இருக்கிற வாழ்க்கையோட சேர்ந்து என்ன மார்க்கப்பட்டில்லாதனால தானே வெளியே போனது. இருக்கிற வாழ்க்கையோட சேர்ந்து துரோக வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய சில கேவலமான வாழ்க்கையில நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதை பொறுத்த வரைக்கும் அந்த மனைவி செய்கிறது தவறா இல்லையா என்பதெல்லாம் இரண்டாவது. ஆனா இவர் செஞ்ச துரோகம் இருக்குது, இஸ்லாத்துக்கும் விரோதமான ஒரு துரோகம். அதாவது ஒருவன் தவறு ஒரு ஒருவரை முடித்திருக்கிற நேரத்தில் தங்கச்சியை முடிக்கிற தவறா இல்லையான்றது ஹராம் ஹலாலோட முடிஞ்சிரும், அது இறைவனுக்கும் அவனுக்குள்ள சம்பந்தப்பட்டது. இது எப்ப துரோகமா மாறுதுண்டா, வெளி வேலை என்ற பேர்ல வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு செய்யற வேலையை என்ன செய்யுது, துரோகமாக மாறுவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது சமுதாயத்தில் நிறைய என்ன செய்கிற நடக்குது. சில பெண்கள் பைத்தியகாரிகளாக மாறி இருக்கிறார். சில பெண்கள் தற்கொலை செய்ய முயற்சி. ஏன்னா தன்னை கணவன் வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாம் முடிஞ்சுது என்ற நேரத்தில் பைத்தியகாரிகளாக மாறி நம்முடைய கண் முன்னால் காணக்கூடிய எத்தனையோ காட்சிகளை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அவன் இன்னொன்று முடிச்சு வாழ்ந்து கண்டிக்கிறான், அவன் இன்னொன்று முடிச்சு வாழ்ந்து கண்டிக்கிறான். இதெல்லாம் வாழ்க்கையா? இதெல்லாம் சாதாரணமான திருமணம் தலாக் என்ற வட்டத்தோடு என்ன செய்யாது, இது வராது. அது இறைவன், இது வந்து துரோகம். இப்படி நடந்தா என்ன, அது துரோகம் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும்.